இப்ப தமிழக வெற்றி கழகம் ஆஹ், விஜய் வந்து இந்த இருபத்தாறு தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார், இது ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது தெரியல. நீங்க என்ன பதிவு பண்ணுவீங்க? இப்போ செங்கோட்டையன் போயிருக்கிறதுனால ஆஹ், அந்த தாக்கம் அந்த இது தாக்கம் வந்து அதிகரிக்குமா?
இல்ல, அதனால ஒரு மாஸ் சேஞ்ச் எல்லாம் ஒண்ணும் வராது. அவர் போறதுனால ஒன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாடிக்கையா வர வாக்காளர்கள் எல்லாம் ஒன்னும் கூட்டிட்டு போல. ஆனா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றது முழுமையா ஏத்துக்கிறேன். அவர் வந்து ஒரு ஐம்பது வருஷம் அரசியல் இருந்திருக்காரு, ஒன்பது வருஷம் எம்எல்ஏ வந்திருக்காரு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு போறாரு. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டெஃபினட்டா இந்த ஆர்கனைசேஷனுக்கு ஒரு பிளஸ் தான். ஏன்னா இந்த ஆர்கனைசேஷன்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆட்கள் யாருமே கிடையாது. தேர்தலை சந்தித்து வெற்றி அடைந்து ஒரு அமைப்பை உருவாக்குனவங்க யாரும் கிடையாது. அதுக்கு இவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆனா இவரை ஒழுங்கா பயன்படுத்திக்குவாங்களா இல்லையான்றது நெக்ஸ்ட் கொஸ்டின். ஏன்னா ஒரு கம்பெனிக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டைரக்டரை கொண்டு வரலாம். ஆனா அந்த டைரக்டர் சொல்றபடி இவங்க செய்யற மனநிலையில இருக்காங்களா, இவர் சொல்ற யோசனையை எடுத்துக்கிற மனநிலையில இருக்காங்களா, அப்படியே யோசனையை சொன்னாலும் அதை வந்து அமல்படுத்துற மனநிலையில இருக்காங்களா எனக்கு தெரியல. ஆனா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர் போய் ஒரு ஆர்கனைசேஷனல் மேன், அது வந்து ஒரு அமைப்பை வந்து எப்படி பண்ணணும், அதை அதை பண்ணணும்ன்றது நல்லா தெரிஞ்சவர்ன்றதை நான் முழுமையா ஏத்துக்கிறேன்.
திமுக தரப்புல சொல்லும்போது அவர் வந்து பிஜேபியால் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து அந்த அமைப்பை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி, அது எனக்கு தெரியாது. அவர் என்ன அவருக்கு அண்ணா அண்ணா வந்து டெஃபினட்டா அண்ணா திமுக ஒரு மைனஸ். ஏன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாண்டி ஒரு பகுதியில இருந்து போறாரு, அதுல இருந்து இன்னொரு அது ஒரு இன்னொரு ஆர்கனைசேஷன்ல போய் சேர்றதுனால அந்த ஆர்கனைசேஷன் பெனிஃபிட். ஆனா இந்த புதுசா சேர்ந்திருக்கிற கட்சி அவரை ஒழுங்கா பயன்படுத்திக் கொள்ளுமா, அவருக்கு முழு அதிகாரம் கொடுக்குமா, இல்ல அவர் சொல்றபடி அவங்க நடந்துக்குவாங்களான்னு எனக்கு சொல்ல
இப்ப தமிழக வெற்றி கழகம் ஆஹ், விஜய் வந்து இந்த இருபத்தாறு தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார், இது ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது தெரியல. நீங்க என்ன பதிவு பண்ணுவீங்க? இப்போ செங்கோட்டையன் போயிருக்கிறதுனால ஆஹ், அந்த தாக்கம் அந்த இது தாக்கம் வந்து அதிகரிக்குமா?
இல்ல, அதனால ஒரு மாஸ் சேஞ்ச் எல்லாம் ஒண்ணும் வராது. அவர் போறதுனால ஒன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாடிக்கையா வர வாக்காளர்கள் எல்லாம் ஒன்னும் கூட்டிட்டு போல. ஆனா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றது முழுமையா ஏத்துக்கிறேன். அவர் வந்து ஒரு ஐம்பது வருஷம் அரசியல் இருந்திருக்காரு, ஒன்பது வருஷம் எம்எல்ஏ வந்திருக்காரு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு போறாரு. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டெஃபினட்டா இந்த ஆர்கனைசேஷனுக்கு ஒரு பிளஸ் தான். ஏன்னா இந்த ஆர்கனைசேஷன்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆட்கள் யாருமே கிடையாது. தேர்தலை சந்தித்து வெற்றி அடைந்து ஒரு அமைப்பை உருவாக்குனவங்க யாரும் கிடையாது. அதுக்கு இவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆனா இவரை ஒழுங்கா பயன்படுத்திக்குவாங்களா இல்லையான்றது நெக்ஸ்ட் கொஸ்டின். ஏன்னா ஒரு கம்பெனிக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டைரக்டரை கொண்டு வரலாம். ஆனா அந்த டைரக்டர் சொல்றபடி இவங்க செய்யற மனநிலையில இருக்காங்களா, இவர் சொல்ற யோசனையை எடுத்துக்கிற மனநிலையில இருக்காங்களா, அப்படியே யோசனையை சொன்னாலும் அதை வந்து அமல்படுத்துற மனநிலையில இருக்காங்களா எனக்கு தெரியல. ஆனா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர் போய் ஒரு ஆர்கனைசேஷனல் மேன், அது வந்து ஒரு அமைப்பை வந்து எப்படி பண்ணணும், அதை அதை பண்ணணும்ன்றது நல்லா தெரிஞ்சவர்ன்றதை நான் முழுமையா ஏத்துக்கிறேன்.
திமுக தரப்புல சொல்லும்போது அவர் வந்து பிஜேபியால் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து அந்த அமைப்பை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி, அது எனக்கு தெரியாது. அவர் என்ன அவருக்கு அண்ணா அண்ணா வந்து டெஃபினட்டா அண்ணா திமுக ஒரு மைனஸ். ஏன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாண்டி ஒரு பகுதியில இருந்து போறாரு, அதுல இருந்து இன்னொரு அது ஒரு இன்னொரு ஆர்கனைசேஷன்ல போய் சேர்றதுனால அந்த ஆர்கனைசேஷன் பெனிஃபிட். ஆனா இந்த புதுசா சேர்ந்திருக்கிற கட்சி அவரை ஒழுங்கா பயன்படுத்திக் கொள்ளுமா, அவருக்கு முழு அதிகாரம் கொடுக்குமா, இல்ல அவர் சொல்றபடி அவங்க நடந்துக்குவாங்களான்னு எனக்கு சொல்ல.